ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்தி எட்டு. இதை தெரிந்து கொண்டதால் எவரும் ஒரு யோகிக்கு குறிப்பிட்ட அல்லது ஒரே மாதிரியான பாதை உண்டு என்று கற்பனை செய்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் ஸ்தூலமான துவைத படைப்புகளுடன் உள்ள பற்றுள்ள நிலைகளை கடந்து இயற்கையான மூலமான பிரம்மத்துடன் மீண்டும் ஐக்கியமாகி இருப்பர். உண்மையான ஆன்மீக நடைமுறைகளை கடைபிடிப்பவரான ஒரு யோகியை அவர்கள் செய்யும் அல்லது செய்யாத செயல்கள் மூலம் அறிந்து கொள்ள முடியாது. அவர்கள் பயணிக்கும் பாதை முழுவதிலும் துவைத அனுபவத்தை கலைப்பதற்கான வழியில்தான் அமைந்திருக்கும். ஒரு யோகிக்கு தனக்கான தேவை அல்லது அடைய வேண்டிய ஒன்று என்பது எதுவும் இல்லை என்பது தெரியும். தான் முன்பு போட்டுக்கொண்டிருந்த துவைத முடிச்சுக்களை அவிழ்ப்பதுதான் தன் வேலை என்பதை அவர் நன்கு அறிந்திருப்பார். இந்த வேலை முடிந்தவுடன் யோகி நிரந்தரமாக பிரம்மத்துடன் கரைந்து ஐக்கியமாகி விடுவார். இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்து ஒன்பது. ஒரு யோகி புனிதமான இடத்தில் இறந்தாலும் ஒரு தீண்டத்தகாதவரின் வீட்டில் இறந்தாலும் அவர் கண்டிப்பாக ஒரு தாயின் கருவறைக்குள் மீண்டும் செல்ல மாட்டார். அவர் பிறப்பு இறப்பை கடந்தவர். அவர் பிரம்மத்தில் முழுவதுமாக கரைந்து விடுவார். பிரம்மத்துடன் கரைந்த உன்னதமானவருக்கு மீண்டும் மனித பிறவி எடுத்து வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் உடலுடன் இருந்தாலும் இந்த உலக நடவடிக்கைகளில் அவருக்கு எந்தவித நாட்டமும் இருக்காது. உலகம் அவர் மீது ஆதிக்கம் செலுத்தாது. அவர்தான் உலகத்தின் மீது ஆதிக்கம் செலுத்துகிறார். அவர்தான் எப்போதும் விடுதலையான பிரம்ம நிலையுடன் இந்த உலக படைப்புகளில் மீண்டும் ஊடுருவி இருக்கிறார். இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் முப்பது. சுயமான குணத்துடன் பிறக்காத, விவரிக்க முடியாத மிகவும் உயர்ந்த பிரம்மத்தை அனுபவிக்கும் அபூர்வமான ஒருவர் இந்த உலகத்தில் மேற்கொள்ளும் எந்தவித நடவடிக்கைகள் மூலமும் தன் தூய்மைத்தன்மையை இழக்க மாட்டார். அவர் செயல்கள் மற்றும் அதன் பலன்கள் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டவர். உண்மையான துறவியான ஒரு அவதூதர் எந்தவித கட்டுக்குள்ளும் அடங்க மாட்டார். பிரம்மத்தை உணர்ந்த ஒருவருக்கு தான் தனித்துவமான கர்த்தா என்கிற எண்ணமும் துவைத அனுபவமும் இருக்காது.
அவர்கள் துவைத அனுபவங்களின் எண்ண ஓட்டங்களை தன்கட்டுக்குள் கொண்டு வந்திருப்பார்கள். அவர்களின் உடல் இறக்கும் வரை அவர்கள் பிரம்மத்தின் ஸ்வரூபமாகவே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களையும் பிரம்மத்தையும் பிரிக்கவே முடியாது. அவர் பிரம்மத்தில் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதால் தானும் பிரம்மமும் ஒன்று என்பதை அறிந்திருப்பார். அப்படியானால் அவர்களை எது கட்டுக்குள் பந்தத்தில் வைத்திருக்கும்? அவர்கள் சாதாரண மனிதர்களின் கண்களுக்கு சாதாரணமாக தோன்றினாலும் அவருக்கு தான் பெயரற்ற எங்கும் வியாபித்துள்ள அப்பழுக்கற்ற பிரம்மம் என்பது தெரியும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.